மேனே.
இப்ப தெரியுதா?
ஏன் உச்சாருன்னா உச்சாரு, ஒரு அஞ்சாரம் உச்சாரு.
ஏ உசாருன்னா உசாரு, ஓரஞ்சார உசாரு.
நான் காசு கொடுக்குற ஓனர் கூட அந்த வண்டியை ஓட்டுனதே இல்லையாடா. ஏ நல்லா குளிர் ஆயிரானே தம்பி.
அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுச்சுண்ணே.
மீனாட்சி சவுண்ட் சர்வீஸு ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணு. நீர் என்ன கிராம்னு செக் பண்ணிக்கிறேன். ஏன் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, 4 பேர் ஏறிக்கிட்டு கிடக்கும்போது போக.
அப்பா அப்படியா அண்ணே சொன்னாரு?
உண்மையிலே ஐயா, நீ டிவிக்கு போவன்னு சினிமாவுக்கு கூட போயா, எனக்கு என்ன ஐயா ஒரு நாளைக்கு 5000 ரூபா சம்பளம் கொடுத்த அது கூட பெருமை இல்லையா?
ட்ரெஸ்ஸெல்லாம் என்னென்ன எடுத்து கொடுத்தேன்?
ஐயோ ட்ரெஸ்ஸா வேணுன்ற ட்ரெஸ்ஸெல்லாம் எனக்கு வேணும்.
பழம் என்ன பழம்?
பழம் வேணுன்ற பழம், செவ்வாழை பழம், ஆப்பிள் வெட்டி கொடுக்குற ஆஃபீஸரு, ஏந்திரம் பழம்,
ஆப்பிள் வெட்டி கொடுக்க.
ஏந்திரம்பழமா? நேந்திரம்பழம்.
நேந்திரம் பழமா? நேந்திரம் பழம் உனக்கு வச்சுக்க.
ஏன் உங்களுக்கு
அதெல்லாம் ஐயா ஐயா அதெல்லாம் பெருமை இல்லையா? பசிக்கிற நேரம்லாம் சாப்பாடு, ஹோட்டல்ல நிப்பாட்டினா சாப்பாடு, டீ கடையில் நிப்பாட்டினா டீ,
சரிண்ணே.
வடை?
இதெல்லாம் பெருமை இல்லையா? ஆனா தினமும் ஒரு பொம்பளை சரிக்கட்டு வாரியா, அதாயா பெருமை. என்னதான் சொல்லுறாரு, என்னவென்று சொல்லுறாரு.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சன நனத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது அடிப்பி அடிதான் அடி.
சைஸா ஒதுங்குறியடா. நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம
மாட்டிக்கிட்டே நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டே.
என்கிட்ட கிராவல் அள்ளும் போது வேகமாக பக்கெட்டை இது பண்ணுறேன். அது ஆற்று மண்ணில் ரைடில் பயந்துக்கிட்டே பக்கெட்டை விடுறேன் பாரு.
இது என்னண்ணே டான்ஸு?
இதுதான் நட்டுவாக்காளி ரோட்டில் அடிபட்டு கிடக்கிற சான்ஸ். டேய் போதும், உங்கள் மேலதிகாரி போன் அடிக்கிறாரு, போஸ்ட் மரத்தில் போய் ஏறு. ஏய் அவன் வீட்டுக்கு கரண்ட் புல்லு குறிக்க வந்த வண்டி.
ஓ என்ன அவளை தெரியாம நான் பாட்டு
ஆனால் கரண்ட் புல்லு குறிக்க வந்த ஆள்கிட்டே அவன் புல்லை குறிச்சவாரு. நீ பொழைச்சிக்கிறோடைய குஞ்சுத்தாக்காளி முண்டை. அனிதா, என் கிரகம் என்னை விட்டு போயிருச்சு, போயிட்டேன்.
போயிருச்சா?
இப்போ
அதை மட்டும் நினைக்காத தம்பி, நினைக்காத. உன்னை விட்டுட்டு இந்த உசுறு தனியா போகவே பொணமா போனாலும் உன்னோட சேர்ந்து தான் தண்ணி போவேன். அதை மட்டும் நினைக்கவே நினைக்காத ஐயா.
அண்ணே
மருதமணி, நான் ராதாவை கூட விட்டுரு மருதமணி, உன்னை விட்டு
ஏ நீ அவனை தான் விடுமா? ஏ என் பொழப்பு கட்டுறாம சம்பளம் தர மாட்டேன்
மருதமணி, நீ இல்லாம இந்த உலகத்துல நான் இருக்க மாட்டேன்.
ஏய் மாட்டை மூக்கணக்கார பிடிச்சி நிப்பாட்டுறேன்,
ஐயா. வேணாம் சாமி, வேணாம்.
அப்போ தான் நான் காலை தப்பும்.
அப்படிங்களா? உரி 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 உரி.
டேய் எதை பிடிச்சிட்டு உரி உரி?
இப்போ என்ன பண்ண?
மாடு தவ முடியாது,
எதை பிடிச்சி உரின்ற?
கால மாட்டதே
எதை தொட்டு உரின்ற? எதை பிடிச்சி உரி உரின்ற?
செங்க கள்ளத்தை உரி உரி உரி.
அந்த பிள்ளை என்ன பண்ணுவ?
அந்த பிள்ளை இந்த கலப்பிடுற
வா
என்னங்க
ஐயா. விஜய் டிவி தலைவருங்க எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சந்தூர் ஐயா எனக்கு 1000 ரூபா.
சந்துரையா காணா.
போயிட்டாங்களோ?
எனக்கெல்லாம் அன்பளிப்பு தரல, நான்லாம் நன்றி சொல்லல.
போயிட்டாங்களா? சரி, போனவங்களும் இருந்தாலும் நன்றி சொல்லணும்ல. 1000 ரூபா அன்னைக்கு கிடைக்கிற காசா 1000 ரூபா அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
எனக்கு அன்பளிப்பு தரல, அவருக்கு நன்றி நன்றி இருந்த வணக்கம்.
ஏ என்னது
அண்ணே, இப்போத்தான் உனக்கு காதல் செய்வதை கோச்சிங் கொடுக்க போறேன் தம்பி.
டேய் நீ இப்பதான் வேணான்னு சொல்லி கொடுத்து
ஏய் அவன் தன்னால் நீரை இருக்க முடியாமல் திருறேன், மாத்திரையை போட்டுக்கிட்டு. நீனா போய் கிறண்ட காலில் காட்டினீன்னா 8 நாளைக்கு ஆவி அடிச்சது போவேன் அவனை போய்கிட்டு. ஏய் குருண மருந்து மண்டை பேசாம.
நடக்கட்டும்.
அண்ணி அண்ணி அண்ணி
சாப்பிட அணி ரொம்ப குனி.
அதிசய போலாக்கா சிரிக்கிறான்டா. கக்க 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 லக்காங்கோழி தவிடு தின்று விற்கினது மாதிரி.
தனியா சிரிப்பு வருது, தனியா சிரிப்பு வருதியா?
என் தம்பி தான் லூசா திருறேன். அனிதா இருமா.
என்னங்க
ஏ ஆக்சிடென்ட் மிதிச்சவனே எந்த வண்டியாவது 200 ஏறுமாடா.
என்னங்க கூப்பிட்டு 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 இப்படியே ஏயா ஏறணும் இல்லையா?
ஏய் மாட,
ஏற முடியாத வண்டியை எதுக்கே வச்சிருக்க?
ஏ இருமா,
முத மெதுவா தான் ஏற.
மாடை புடிச்சு நேக்காவுல ஓட்டும் போது தலையை குடுமா, தலையை குடு
தலைய
வா
நேக்காவுல.
அனிதா.
ஏய் எத்தனை அனிதா அனிதா வந்தமா சக்கு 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 போட்டு ஆரம்பிச்சுட்டு போவானா? இந்த விட்டு
பொறுமசாமி பொறுமசாமி.
வேணும்டா கையில ஒரு மாத்திரை கூட தர்றேன்.
ஏய், நீ என்ன மாத்திரை கம்பெனியா? போய் தந்தாங்க.
அண்ணே தம்பிக்கு ஒரு மாத்திரை ரெடி பண்ணேன்.
எப்பா
அண்ணி
ஏலே, இன்னும் ஒரு ஆத்தா ஒரு நேரம் ஆச்சுன்னா படகுன்னு வேலையை முடிச்சுட்டு கிளம்புடா.
என்ன வேலை?
முடிவே பண்ணிட்டானா?
என்ன வேலை?
கல்யாணம் முடிச்சுட்டு போ.
அனிதா, உன்னைய தொடம்போது எனக்கு அப்படியே வேர்வையாக இருக்கு. நான் என்ன செய்ய?
தொடச்சுக்க வேர்வையத்த.
எதை?
ப்ளீஸ் ப்ரோ, இது என் ஓன் பத்திரம், கூட்டு பத்திரம் போடக்கூடாது, கேஸு எப்பயும் ஆயிரும்.
வேணாப்பா.
அனிதா, நீ வீட்டில் போர்வை பற்றி படுப்பியா, நைட்டி போட்டு படுப்பியா?
இல்ல பாய பத்திக்கிட்டு படுக்குவா.
எனக்கு தெரியும் நீ பொத்து. உன்னைய நான் குக்கரா நினைக்கிறேன்.
நீ குக்கரா நினைச்சா உள்ளுக்க போடுற பழமா நினைக்கிறேன். கிருப்புரு கிருப்புரு கிருப்புரு.
உண்ட காது கேட்கல, மிக்சி நினைச்சார் சேம்பர்றா இவன் தாண்டா டிரைவர், உன தாண்டா வண்டி ஓட்ட கூப்பிடும். மைனஸா சொன்னாத்தேன் நகைச்சுவைன்னு எங்கள் அண்ணன் செஞ்சது சூப்பர்.
எப்பதான் செய்வ?
ஐயோ,
இரு, ஊரு கூட்டம் போட்டு புடிமண் எடுக்க வேணாமா?
கச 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 கசன்னு இருக்காரு.
அண்ணே இவன் ரொம்ப அவசரப்படுறான், அரைஞ்சூரி சொல்லிவிடா.
ஏய் மருதமணி, எப்ப செய்வேன்?
ஏ சொல்றா, ஏ சொல்றியா உன்னை அரை.
ஏய் சொல்லியா என்னையா?
பொறுமசாமி பொறுமசாமி.
பொறுமசாமி பொறுமசாமி
இது குடும்பத்துக்கு ஆகாதுமா.
ஆகுமையா?
ஏன் ஏனே ஏன்
பொட்டை மாடு குத்தக்கூடாது, கம்பு குத்தக்கூடாது.
ஆம்பளை வாட முடியலன்னா என்ன செய்யறது?
ஏய் முடியல. ஆனா நீங்க நினைச்சா முடியாதுதான்.
கல்யாணத்தன்னைக்கு காலையிலேயே நான் ஓன்ட்ட வருவேன்.
ஆமா, காலையிலே வந்து பொழுதுக்குள்ள படுத்து தூங்கிடுவேன், நைட்டு பூரா நான் வந்துருவேன்.
தலைவா
எதுக்குடா காலையில நீ அங்க போற? எதுக்கு போற?
இடம் அளக்க வேணாமா?
இடத்த அளந்து பார்க்க போறியா அங்க போய்?
ஏன்
ஏய் அங்க எவ்வளவு இடம் இருக்குன்னு அளந்து பார்க்க போறியா இருக்க?
அளந்து பார்த்துட்டு படுத்து தூக்கிடுவாரா?
அளந்து பார்த்துட்டு ஓசு அந்த அளவுக்கு இது பாக்குறேன்.
என்ன ஓசை அவ்வளோ லென்த்தா இருக்கேன்?
எப்படி தெரியுமா உன்னை காதல் பண்ண போறேன்? அந்த கம்மாக்கரை கொட்டகுடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா. ஏய்
அம்மா
இருடா, அங்கே குழந்தைய பத்து எடுக்கிற அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். டே இந்த ஆட்டம் நான் பிரபுதேவா ஆட்டையை பார்த்துட்டேன்டா, வாடா. இது ஆட்டமா இல்லை நாய் குழி வலிக்கிறியா? இங்கே வாடா.
நீ பாடிக்கிட்டு இருக்கிறது நாங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அப்பா போதும்ப்பா, நான் பாடும்போது நீ அந்த பிள்ளைய லேசா வேண்டா டோல்கட்டை தூக்கிட்டு கம்பி ஆட்டுறியாடா.
ஐயோ தம்பி, அப்படி மட்டும் என்னை நினைக்கவே நினைக்காத.
ஏப்பா நீ பேசாதப்பா, எரிச்ச மாதிரி இருக்க அரைஞ்சு விடுவேன். உடும்பு மாதிரி வாய வைடா.
உடும்பு மாதிரியா?
ஏய் இது கங்காரு. உடும்பாடி இங்கிட்டு வா, கையை நீட்டு விரைக்க. ஏய் உடும்புட்ட நீ போகக்கூடாது, பிடிச்சா விடாது.
நான் போவே மாட்டேன்.
ஏய் உடும்பு எந்த காலத்தில் குண்டி அடிச்சு சூத்து பழுத்து போக உலகாரு. அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணத்தா எனக்கு கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தையே. ஆத்தா பேன் சொன்னதை எனக்கு கேட்கல, இந்த ஒரு அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
வாங்கல வாங்கல.
எங்க ஆத்தா பேன் சொன்னதை நான் கேட்கல.
அன்
நீ உடும்பு தானே, அந்த பிள்ளைய எதுவும் நோன்னியா? வா, இந்த கத்தாழ வடை வருதடா. எந்த உடும்புல கத்தாழ வடை வந்துச்சு? கரடி மாதிரி உட்கார்றா, கரடி மாதிரி உட்காரு. ஏலே இது கழனி கிடையாது, இது கரடியாக்குங்க.
கரடி மாதிரி அதுக்கு உடம்பு வேணும்டா.
டேய் நீ என்ன நாய்?
உட்காரா. ஆ தாயத்தை துப்பு.
டேய்
அங்கே துப்ப மாட்டேன், கப்பை பார்க்குறேன்.
ஏன் ஐயோ
சாதி ஜனா கொட்டக்குடி சாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல்.
ஏசுது
ஏய் கரடியும் கிடாயும் சேர்ந்து ஒரு புருவியை கொல்ல பார்க்குறதா? டேய் கரடி இது வேணாம், நீ தப்பிச்சு தப்பிச்சு ஓடுற. ஆனா இது இளங்குடி ஓடுற ஆடு. ஏய் அனகொண்டா மாதிரி பாம்பு மாதிரி இரு. சாதி ஜனா என்ன அனகொண்டா பாம்பு மாதிரி இருக்குச்சுன்னா அணில் லாரியில் அடிச்சது மாதிரி எந்திரா. ஏய் அனகொண்டா பாம்பு பிடித்தே அது பண்ணுமா?
ஏ அது அகல முடியாம படுத்து கிடக்கு. அணகுண்டா குட்டி, அணகுண்டா பாம்பு இல்லை, இது அணகுண்டா குட்டி.
சாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
பேசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, அனாதையா எந்த
பாடுங்க தம்பி.
பாடுற மயிர் மேனே எதுக்கு இடுப்பு சொரிஞ்ச?
நான் இப்ப தெரிஞ்சேன்.
நான் எப்ப வந்தேன். நான் ஒண்ணும் செய்யலப்பா.
இங்கே வாடா தங்க. ஏன்னா கிழக்கு ஏரியாவிலேருந்து வந்தவங்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். இந்தா கோமியம் வாடை வருதடி. அந்த தெளிச்சிட்டான்ல, 1/4 லிட்டர் தெளிச்சிட்டான்ல.
நான் அங்கிட்டு நிக்கிறேங்க.
நீங்கள் ரெண்டு பேரும்
என்ன தம்பி?
வேணாங்க, எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம்,
ஏய் கொண்டே வருவேன். ஏண்டா நீ சித்திரவதைப்படுத்தி கர்ப்பமாகி கொடுப்ப, நான் வந்து பத்திரப்பதிவுக்கு போகணுமா மயிறு. ஏய் அடியே லம்பாடி முண்டை, அடியே ரப்ப ரப்பையா உன்னை அறுத்து புரியுவேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேண்டாம். இருந்து அறுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வேணாம்.
அது சொந்தமா வண்டி வேணாம் தம்பி, நான் டிவி ஓட்ட முடியாது. நான் அப்ப எப்ப வாடகைக்கு எடுத்து ஓட்டிக்கிறேன்.
ஏய் மைலேஜ் கொடுக்கும் டிவி, 2 டிவி நான் கட்டுறேன்டா.
ஐயோ வேணாமே, நான் அதை பாதுகாக்க முடியாது தம்பி, பாதுகாக்க முடியாது.
ராதா அண்ணன் கார் கூட வாங்கல ராதா.
அது அந்த வண்டியில ரிவர்ஸ் கயிறு விழுகுது இல்ல நம்ம வண்டியில.
எது? ஏய் என்ன சரி ஒரு 2 நாளைக்கு
ஐயோ எனக்கு வேணாம், நான் அப்ப எப்ப எடுத்து ஓட்டிட்டு ஒரு மணி நேரம் கால் மணி நேரம் ஓட்டிட்டு நான் விட்டுருவேன்.
ஏட்டா 1 மணி நேரம் 1/4 மணி நேரம் ஓட்டிட்டு விடுறது. நான் வார வாரம் ஒரு ஷாப்பு கொண்டு போய் வேலை பார்க்கேன்.
எப்பயுமே நீனே ஓனரா இருக்கணும், வண்டியை மட்டும் நான் ஓட்டணும்.
நான் நாளைக்கு வித்துருவேன். ஏன்னு கேளு, இந்த வண்டியில் பண்ணி அடிச்சிட்டேன்.
அப்படியா? நீ வேற வண்டி வாங்குவ, இந்த வண்டியை வித்தேன்னா நீ வேற வண்டி வாங்குவ. நான் எப்பயுமே உனக்கு டிரைவர் தான். நீ 1 கோடி ரூபாய்க்கு வண்டி வாங்கினாலும் நான் தான் டிரைவர்.
ஏய் அவனை நோங்காதடி, ஏற்கனவே சீக்கு வந்து தொட்டவனே அரிக்கும்.
எனக்கு வேணாங்க அவன். ஐயோ, அந்த சீக்கு உள்ளவன் அவன். மருதமணி
அரிக்கும்
அதே அரிக்கி அரிக்குன்னு வாயை பொழக்கிறாள்ல, உன் கிணத்து தண்ணியை குடிக்க பார்க்குறேன். எதில் விட்டேன்?
வாயில
பாட்டை எதிலடா விட்டேன்?
வாயில வார்த்தையை விட்டு ஆத்தா பே சொன்னதையும் கேட்கல.
சாதி ஜனம் எல்லாம் என்ன ஏசுது, சின்ன சபுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, இன்று உன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மக்கர ஓரத்தில கண்ணதா என்னை கண்டுக்காம போறீ. ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு அங்கே போய் நிக்கிறியாடா நட்டுவா காளி தலை குசுவுன மாதிரி. இப்படி ஒரு காலி பண்ண. ஏய்
நான் மேலே பொத்துன்னு விழுந்துருவேன்.
அங்கிள் அங்கிள் மருதமா டேடா கம்பு மேல தானே இது ஏறுது, இது கம்பு மேல தானே இது ஏறுது, இது மருதங்குடி வவா குஞ்சுதாவுது. அடி தட்டி எல்லாம் கீழே தானே விழுகுது, அங்க நிக்க முடியாம இந்த ஓனே இறங்குது. அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா.
ஏ கம்மா கர ஊரத்துல கண்ணாத்தா.
வாசிங்கப்பா. இது என்ன டவுசர்?
இந்த ட்ரௌசர் நின்று தொலைய மாட்டேங்குது.
ஓன் டவுசர் காமி.
நான் புள்ள போட்டிருக்கேன்.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகு மலையான் வாசலில தினையெங்குது. நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த 18ஆம் படி வாசல தினமேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டு கம போறி என்னை சின்னாத்தா தா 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 தா. எல்லாமே முடிச்சிட்டிங்களா? வாழ்த்துக்கள் ப்ரோ. நீங்கள் அப்பாவா போகிறீங்க.
கங்க்ராச்சுலேஷன்.
ஏன் சித்தப்பா?
மருதமணி,
நான் பெரியப்பா, நீ சித்தப்பா.
அதுக்கு அப்பா
அதுக்கப்பா குழந்தைக்கு அப்பா நீங்க.
மருதமணி அத்தான், மருதமணி அத்தான், உனக்காக நான் பெல்ட் வாங்கிருக்கேன் அத்தான்.
நான் அத்தான், இவன்
ஆமா அத்தான். அத்தான் வாங்க, இடுப்புல கட்டிக்கிங்க அத்தான். அருணாவை பெல்ட்டு.
காதலை காதலை சொல்லுத்தான், இவனை நான் பார்த்துக்கிறேன்.
காதலா உங்களை பார்க்கல அந்த காதல். நேரத்து பூஜை,
தொலைஞ்சிச்சுடா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். ஆ ஆ.
ஐயப்போ
இந்த பாட்டு அப்படித்தான் செய்வாங்க. இது மாறாது, இது சுப வேதனை.
ஏய், நான் இனிமேல் இந்த பாட்டு பாடவே மாட்டேன். நீ என்ன
அத்தி உன்னிய புடுங்கிட்டானே.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். இது ஆராதது. ஆ.
சுகமே யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன்
லா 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 லா.
பாட்டிலே பிள்ளை வளர்ந்துருச்சே. அந்த கரெக்டாக வந்தியாடா?
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம் ராத்திரி நேரத்து பூங்கி நேரத்து.
ஹலோ,
போச்சுடா கொல்றா, போச்சுடா கொல்றா, போச்சுடா கொல்றா, போச்சுடா.
ஐயோ மாட்டிக்கிச்சே.
ஏன் காலை எவன்டா இழுத்தவன்?
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா
லாலா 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 ராத்திரி நேரத்து பூஜை போடுறா. ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தேகம் என்று பூவானது, காயம் என்று காயானது.
லா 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 லா.
தேகம் என்று பூவானது, காயம் என்று காயானது. ராத்திரி நேரத்து பூ போடுறா போடுறா. தரிசன ஆசையில் ஆராதனை ஆதி சுகமேகனி ஆ இது ஆராதனை ஆதி சுகமேகனி.
நாடகம் விட்ட நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா. என்னடா நீ பண்ற?
Hello hello hello.